கன்னி ராசிக்கு ஜனவரி மாதம் எப்படி இருக்கும்?
கன்னி.
கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கிறார். சூரிய பகவான் நாலாம் பாவத்திலேயும் அதன் செவ்வாயுடன் இருக்கிறார். வீணாக பேசாதீர்கள். கணவர் மனைவி உறவு பேசுவதனால் கெடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. ஏழாம் பாவத்தில் ராகு இருக்கிறார். அதுவும் செவ்வாய் பார்வையில் இருக்கிறார். அதனால் குடும்பத்தில் தேவையில்லாத பேசவே பேசாதீர்கள். வியாபாரத்தில் லாபம் இருக்கும், விரோதிகள் மாண்டு விடுவார்கள், செத்து விடுவார்கள் என்று சொல்லலாம். ஆனால் பித்தம் உருவாகும். ஆறில் சனி இருக்குது, பித்தம் உருவாகும், கேஸ்ட்ரிக் ட்ரபிள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. விரோதிகள் குறைவார்கள். நீங்கள் வேலையில் அம்சமான லாபம் பார்க்க முடியாது, ஆனால் தேவையுள்ள லாபத்தை பார்க்கலாம். ரொம்ப பெரிய அம்சம் வராது, உங்களுக்கு தேவையுள்ள லாபம் உங்களுக்கு வந்து சேரும் என்று சொல்லுவேன். உங்களுடைய மகன் மகள் உங்கள் பேச்சை கேட்பார்கள் என்று சொல்லுவேன். வேலைக்கு செல்கிற ஆண் பெண் எல்லோருக்கும் நல்ல காலம் என்று சொல்வேன். ஆனால் நீங்கள் சுய தொழில் செய்கிறீங்க, அதில் யாராவது பார்ட்னர் இருக்காங்க அப்படின்னு இருந்தால் மாத்திரம் அவங்கக்கிட்ட அவங்களுடைய சீக்ரெட்டை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். வீணாக விவாதம் செய்யக்கூடாது, பேசக்கூடாது, அல்லது அலைச்சல் அதிகமாக உருவாகும் என்று சொல்லுவேன். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் பதவி நல்லாவே இருக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல காலம். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
பகவான் விநாயகரை தினமும் பூஜை செய்ய வேண்டும். அருகம் பிள்ளை வைத்து தினமும் பகவான் கணேஷ் பகவான் விநாயகரை பூஜை செய்து கொண்டு வர வேண்டும். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.